துச்சமென மதித்து போன
உள்ளே வைத்து காத்திடும்.
அவை தமிழீழத்திலிருந்து போக போகின்ற ஆதாரங்கள்.
ஈழம் உயிரில் கலந்து ஈழம்.
சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே நிற்கிறோம்ன்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரதிபுரம் என்ற ஒரு கிராமத்தில் நிற்கிறோம். ஏனென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து மாவீரர்களுடைய பெற்றோர்களையும் உரித்துடையோரையும் வந்து ஒரு கௌரவிக்கிற, அவங்களுக்கு வந்து மதிப்பளிக்கிற ஒரு நிகழ்வு ஒன்று நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த நிகழ்வு சம்பந்தமான ஒரு காணொளி பதிவாக தான் இது இருக்க போது. காணொலியை வந்து முழுமையாக வந்து பாருங்க. இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே போகலாம்.
மாவீரர்கள் தாயக விடுதலைக்காக கண்ணை திறந்தது முதல் நிரந்தரமாக மூடும் வரை ஆழமாக நேசித்தவர்கள். முதலாவது நிகழ்வாக பொதுச்சுடர் ஏற்றும் நிகழ்வு. பொதுச்சுடரினை lieutenant colonel Mahinthan, lieutenant colonel Poovarasi ஆகியோரின் தந்தையார் அந்தோணி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
கைதோழுவார்களே மேனியிலே அன்னவரை பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை. காற்றெழுந்து வீசிடவே கண்ணெதிரே வந்தெழுவார்.
என்னோடு மண்ணே அவர் விடுகின்றது.
நெஞ்சினை உருக்கும் நாளை தமிழீழ தேசம் நமதென்று கூறி களமாடினார்கள். இவர் மூடும் குழிக்குள்ளே தேசப்படம் ஒன்றை தேடி உயிர் மாகிறார்கள். வெளியூரி நதியாகி விழுந்தோடு மண்ணில் அவர் காவலில் இருக்கும் அங்கு ஒரு புது வெள்ளம் மழையினை உடைக்கும் கூடி நடனங்கள் தானில் உருவாகி ஊர்கள் உருவரி போகும் இந்நேர பொழுதாகில் தீப ஒளி வெள்ளம் தாயின் மடியில் பாயும்.
வர்த்தக சங்கத்தின் தலைவர் அவர்களையும் ஆரம்பித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆரம்பித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொருவரும் வரிசை கிரமமாக.
சூடுகிறோம் பேருகளே. ஆயிரம் பூக்களை சூடுகிறோம். மடியில் வளர்ந்த மகளே, எங்கள் குடியில் மலர்ந்த மகனே, மடியில் வளர்ந்த மகளே, எங்கள் கண்களில் நீர் வழிந்து ஓடிட ஓடிட கைகளினால் மலர் சூடுகின்றோ. கண்களில் நீர் வழிந்து ஓடிட ஓடிட கைகளினால் மலர் சூடுகின்றோ. காலெடுத்தாடிய தாயக பூமியை காதலித்தீர் உம்மை பாடுகின்றோ. காலெடுத்தாடிய தாயக பூமியை காதலித்தீர் உம்மை பாடுகின்றோ.
மண்மடி மீதிலே தூங்கிடும் போதிலே மாலையிட்டோ உங்கள் தோள்களிலே. மண்மடி மீதிலே தூங்கிடும் போதிலே மாலையிட்டோ உங்கள் தோள்களிலே.
மாதவம் சிந்தனை வாய் திறந்து
தேச விடுதலையை தோளில் சுமந்த எங்கள் செல்வங்களே, எங்களே சூரிய தேவனின் திருக்களே. ஆயிரம் பூக்களை சுடுகிறோம். போரினில் ஆடிய வீரர்களில் விட்டு போகின்ற நேரத்தில் பாடுகிறோம். போரினில் ஆடிய வீரர்களில் விட்டு போகின்ற நேரத்தில் எங்கள் புவியில் மலர்ந்த மகனே, மதியில் வளர்ந்த மகளே, ஆயிரம் பூக்களை சுடுகிறோம். மாலையிட்டோ உங்கள் தோள்களிலே. மண்மடி மீதிலே தூங்கிடும் போதிலே மாலையிட்டோ உங்கள் தோள்களிலே.
மாதவம் செய்ததும்
மாதவம் செய்த நம் பிள்ளைகளே, நாங்கள் மண்டியிட்டோம் உங்கள் கால்களிலே. சூரிய தேவனின் வீரர்களே, பூக்களே சுடுகிறோம்.
ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள் இந்த மண்ணிலே விதையாகி இருக்கின்றார்கள். உயர்ந்த அந்த பெற்றோர்களையும் உரித்துடையோர்களையும் மதிப்பளிக்கின்ற நிகழ்வு இந்த நிகழ்வு.
கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம்.
வணக்கத்துக்குரிய மாவீரர்களுடைய பெற்றோர்களே, மாவீரர்களை இந்த மண்ணுக்கு அளித்து தங்களுடைய வாலிபங்களை இந்த மண்ணிலே தொலைத்துக் கொண்டிருக்கின்ற மாவீரர்களுடைய துணைவியர்களே, தனது தந்தையையும் தாயையும் இந்த விடுதலையிலே ஆகுதியாக்கிவிட்டு இந்த மண்ணிலே பிள்ளைகளாக மழலைகளாக வளர்ந்து வருகின்ற மாவீரர்களுடைய பிள்ளைகளே, மாவீரர்களின் உரித்துடையவர்களே, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடியவர்களே, ஊரினுடைய உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேர வணக்கங்கள். வழமை போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய மாவீரர் நாளும் வந்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுகளும் மாவீரர் நாள் வருகிறது. இந்த மாவீரர் நாளிலே நாங்கள் எல்லோரையும் பெற்றோர்களை ஒன்று கூட்டி அவர்களை இந்த மண்டபத்திலே அழைத்து அவர்களின் கைகளினாலே பூக்களையும் மாலைகளையும் அணிவித்து விளக்கேற்றி ஒரு ஆறுதல் அடைகின்ற அரங்காக நாங்கள் இந்த அரங்கை பயன்படுத்தி வருகிறோம். பிள்ளைகளை பறிகொடுத்த அந்த பெற்ற வயிறு பற்றி எரிய வந்திருக்கின்ற ஒவ்வொரு தாய்மாரும் கண்ணீரோடும் கவலைகளோடும் ஏக்கத்தோடும் ஆற்றாமைகளோடும் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரும் கூட்டம் எங்களுடைய சமூகத்திலே இருக்கிறது. ஆக உங்களுடைய பிள்ளைகளுடைய தியாகம் வீணாக போய்விடுமா என்கின்ற அந்த கற்பனை கதைகளின் நடுவே உங்களுக்கு நாங்கள் ஆறுதல்களை சொல்ல முடியாது, உங்களுக்கு கண்ணீரோடு பேச முடியாது, கண்ணீருக்கு பதிலளிக்க முடியாது, ஆற்றாமைகளை தீர்க்க முடியாது. ஆனால் உங்களுடைய பிள்ளைகளுடைய தியாகம் ஒரு நிலத்தினுடைய தமிழினத்தினுடைய சக்தியாக உருவெடுத்திருக்கிறது என்பதை நீங்கள் உலகங்களிலே பாருங்கள். சென்ற வாரம் கனடா புலிக்கொடியினை தமிழீழ தேசிய கொடியாக அங்கீகரித்திருக்கிறது. என்ன மாற்றங்கள் உலகத்திலே நிகழ்கிறது? ஐக்கிய நாடுகள் சபையிலே ஐசிசிக்கு சர்வதேச விசாரணை பிரிவுக்கு இலங்கையில் நடைபெற்றது ஒரு இனப்படுகொலை என்பதை பாரப்படுத்துவதற்கான வேலைகளை தமிழ் மக்களினுடைய தரப்புகள் தீவிரமாக மேற்கொண்டிருக்கிறார்கள். இனப்படுகொலை மேற்கொள்ளப்பட்டது என்பதை நிரூபிப்பதற்கு போதுமான ஆதாரங்களை சேகரிப்பதற்காக ஒரு பெரிய சர்வதேச செயலகத்தை இந்த முறை மனித உரிமை ஆணையாளர் நிறுவியிருக்கிறார். எங்களுடைய மக்களை போர்க்குற்றத்தில் நீங்கள் பட்ட அவலங்களை சாட்சியம் அளிக்குமாறு அந்த கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழீழத்தில் இருந்து போக போகின்ற ஆதாரங்கள், நிரூபணங்கள், சாட்சியங்கள் எதிர்காலத்திலே இலங்கை மீது ஒரு போர்க்குற்ற விசாரணைக்கு அடித்தளமாக போகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களை நம்பிக்கையோடு இருங்கள்.
மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விடுகுது, பறந்துகள் வட்டம் விடுகுது, ரட்ட தட்ட சத்தம் கேட்குது. மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விடுகுது, பறந்துகள் வட்டம் விடுகுது, ரட்ட தட்ட சத்தம் கேட்குது. குரல் கேட்கிறது, தாயோ தன் சேயினை தேடுவது, ஆராரோ ஆரிரரோ யார்தான் பாடுவது, நான் இறந்தே போனாலும் கண்ணே வாழ்ந்து விடு. என் அன்னை தந்த பூமியை மான் கூட்டம் ஒரு சில வானரம், யார் வாழுவார் காட்டிலே தேவை கூட்டம் மாறிடும் தாவும். வரலாற்றின் வீரத்தின் வரவிலக்கணம் மகிழ்ந்தது வெண்ணி காடு, விளையாடும் மரங்களும் மண்களும் கூடிய வாழ்ந்தது வேட்டைகளோடு, தத்தை யோட்டுக்குள் கிடக்கின்ற முத்தை தேடுற வித்தை கூட்டம் சொத்தை என காட்டு நாட்டுக்கு விற்பனை பொருளென விற்றிட வட்டம் அசுர குலத்து குழந்தை என பிறந்து வளர்ந்த பறந்தை நீ கூட்டில் அடைத்து பொம்மை போல வளர்த்தெடுத்தது பொம்மை. அடிபணிவது பரம்பொருளது படியின தலைமகளது கலை வழிமுறைகளை வகுத்தது வழி நடுவில் தடைகள் பல கடந்து என் தலைவன் வழி நடந்து என் இனத்தின் பலம் அறிந்து இனி வருவேன் நான் எழுந்து. மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விடுகுது, பறந்துகள் வட்டம் விடுகுது, ரட்ட டட்ட சத்தம் கேட்குது. மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விடுகுது, பறந்துகள் வட்டம் விடுகுது, ரட்ட டட்ட சத்தம் கேட்குது. மலையில கப்பல் நனையுது, அலையில முத்தம் விடுகுது,
கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததொரு கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோம். அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததொரு கனவினை எண்ணத்திலே வளர்த்தோம். கல்லறை வாழ்ந்திடும் வல்லவரே உம்மை கைதொழ வந்துள்ளோ கண்திறப்பீர். மெல்லிய புன்னகை மேகங்களே உங்கள் சொந்தங்கள் வந்துள்ளோ வாய் திறப்பீர். கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ. அந்த புண்ணியர் நெஞ்சிலே பூத்ததோர் கனவினை எண்ணத்திலே வளர்த்தோ.
கார்த்திகை மாதம் பிறந்தால் எங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பிள்ளைகள் உங்களோடு வந்திருப்பது போல ஒரு உணர்வு தோன்றும். அவர்கள் உங்களோடு பேசுவார்கள், அவர்கள் உங்களோடு உணவருந்துவார்கள், அவர்கள் உங்களோடு கூடி திரிவார்கள். இந்த மாதம் அவர்களை நாங்கள் அரவணைக்கிற மாதம், அவர்கள் எங்களோடு வாழுகின்ற மாதம். அதனால்தான் இந்த கார்த்திகை இருபத்தொன்றிலிருந்து இருபத்தேழு வரை நாங்கள் எல்லோருமே எங்களுடைய நாட்களில் எந்த வேறு நிகழ்வுகளை தவிர்த்து இவர்களை நினைக்கின்ற நாளாக புண்ணியம் நிறைந்த எங்கள் மக்களுடைய விடுதலையை பெற்றுத்தந்த, பெற்றுத்தர போராடிய அந்த ஆத்மாக்களை நாங்கள் நினைக்கின்ற நாளாக இது அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு வகையிலான தியாகத்தை இந்த மண்ணிலே ஆற்றியிருக்கிறார்கள். நேரம் குறித்து, காலம் குறித்து கந்தக வெடிகளை சுமந்து கரும்புலிகளாக போன பிள்ளைகளை சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த மண்ணிலே நான் போராடி உயிரோடு வருவேனோ என்று தெரிந்தாலும் கூட தெரியாவிட்டாலும் கூட என் அம்மா அப்பா, என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய அடுத்த சந்ததி நிம்மதியாக இந்த மண்ணிலே வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரை துச்சம் என மதித்து போராடியவர்கள் இந்த மாவீரர்கள். அதனால்தான் அவர்கள் இறை இறை செயலுக்கு நிகராக, கடவுளர்களுக்கு நிகராக வணங்கப்படுகின்ற மனிதர்களாக இருக்கிறார்கள்.
கல்லறை வேணியர் கண்டிருப்பார்களே கார்த்திகை நாளிலே. அவர் கண்டிருந்து பின்னர் புன்னகைத்து வந்து கைதொழுவார்களே நேரிலே.
மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும் மாவீரர்களின் வேர்களிலே பன்னீர் தெளிக்கும். கல்லறைகள் வீடுகளை கருவறைகள் நாங்கள் கைகள் தொழும் தெய்வங்களின் அரியணைகள். வண்ண மலர் தூவும் அந்த வாசல் வந்து பாரும். செல்லும் போது தேகம் எல்லாம் புல்லரித்து போகும். வண்ண மலர் தூவும் அந்த வாசல் வந்து பாரும். செல்லும் போது தேகம் எல்லாம் புல்லரித்து போகும். மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும் மாவீரர்களின் வேர்களிலே பன்னீர் தெளிக்கும்.
வீரனே, எங்கள் மண்ணில் உன் பெயர் எழுதி வைக்கப்படும். நீ மடியவில்லையடா, உன் கதை முடியவில்லையடா. நீ மடியவில்லையடா, உன் கதை முடியவில்லையடா. ஓ வீரனே, எங்கள் மண்ணில் உன் பெயர் எழுதி வைக்கப்படும். நீ மடியவில்லையடா, உன் கதை முடியவில்லையடா.
ஈழம் உயிரில் கலந்து எழும் தேசம் உணர்வில் நிலைத்து என்றும் வாழும் உருவம் தந்ததம் மாவீரமே. ஈழம் தமிழர் வாழ்வில் பெரும் தாகம் தலைவன் பெயரைச் சொல்லி வாழும் நிமிர்வை தந்தது புலி வீரமே. முற்றத்தில் பூவாக பூத்தவர் யுத்தத்தில் புயலாக புகுந்தவர் ரத்தத்தில் தமிழ் வீரம் சேர்த்தவர் மொத்தத்தில் இன வாழ்வை காத்தவர் எண்டிக்கும் உரிமை நிலை நாட்டமே தாங்கள் எரிய மொழியில் வழிகளானவர். ஈழம் உயிரில் கலந்து எழும் தேசம் உணர்வில் நிலைத்து என்றும் வாழும் உருவம் தந்ததும் மாவீரமே. ஈழம் தமிழர் வாழ்வில் பெரும் தாகம் தலைவன் பெயரைச் சொல்லி வாழும் நிமிர்வை தந்தது புலி வீரமே.